சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவினை நொறுக்கி தள்ள இஸ்ரேல் ரெடி, அரசின் அனுமதிக்கு காத்திருக்கும் idf என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவின் தெற்கு முனையில் உள்ள ட்ரபா நகரில் தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் ராணுவம் தயாராகி வருகின்றது. இதனை அந்த நாட்டு ராணுவ அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். தாக்குதலுக்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு விட்டதாகவும் அரசின் அனுமதி கிடைத்ததும் தாக்குதல் துவங்கும் என்றும் கூறினார். இருபத்தி மூன்று லட்சம் பேர் வசிக்கும் இந்த நகரில் தாக்குதல் நடத்த வேண்டாம் என இஸ்ரேலின் கூட்டாளியான அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இதனை இஸ்ரேல் கண்டுகொள்ளவில்லை. ரபா நகரில் வசிக்கும் மக்களை வெளியேற்றுவதற்காக நாற்பது ஆயிரம் கூடாரங்களை இஸ்ரேல் ராணுவம் ஏற்பாடு செய்துள்ளது. ஒரு கூடாரத்தில் பத்து முதல் பன்னிரண்டு பேர் தங்கலாம். இந்த நகரில் வசிக்கும் மக்களை வெளியேற்றுவதற்கே ஒரு மாதம் ஆகலாம் என்று கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக எகிப்து நாட்டு உளவுத்துறையினருடனும் இஸ்ரேல் அரசு ஆலோசனை நடத்தியுள்ளது. ஆனால் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள எகிப்து அரசு இதனால் பேரழிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக எச்சரித்துள்ளது. இஸ்ரேலுடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருவதாக அமெரிக்கா கூறியுள்ளது. போராட்டத்தை நிறுத்துங்கள், இல்லையெனில் ராஜினாமா செய்யுங்கள், பல்கலைக்கழக தலைவர்களுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தி வரும் அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் மாணவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து வருகின்றனர். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் பலியானோரின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு ஆயிரத்தை கடந்துள்ள நிலையில் போரை உடனடியாக தடுத்து நிறுத்த பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவின் Chicago, Francisco, New York, California உள்ளிட்ட முக்கிய நகரங்களிலும் காசா போரை நிறுத்த கோரி பாலஸ்தீன ஆதரவாளர்களின் போராட்டம் வலுவடைந்துள்ளது. நியூயார்க்கின் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தொடங்கிய மாணவர்களின் உள்ளிருப்பு போராட்டம் கார்வர்ட் ஜேல் ஜவிலிக் ஸ்கூல், தெற்கு கலிபோர்னியா, டெக்சாஸ் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களிலும் பரவியது. மாணவர்களின் போராட்டத்தை கலைக்கும் நோக்கில் புதன்கிழமை அதிகாலை கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் அமைத்த கூடாரங்கள் அகற்றப்பட்டு சிலரை காவல்துறையினர் கைது செய்தனர். மாணவர்களின் பேச்சு சுதந்திரம் பறிக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு பல்கலைக்கழக மாணவர்கள், பேராசிரியர்கள் போராட்டத்தில் தற்போது சேர்ந்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் புதன்கிழமை ஆலோசனை நடத்திய அமெரிக்க நாடாளுமன்ற தலைவர் மைக் ஜான்சன் போராட்டத்தை நிறுத்த முடியவில்லை என்றால் பல்கலைக்கழக தலைவர் மனோஜ் ஷபிக்கை ராஜினாமா செய்யுமாறு தெரிவித்தார். மேலும் போராட்டம் நிறுத்தப்படாவிட்டால் காவல்துறையினர் மூலம் நிறுத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் கொலம்பியா, ஜார்வர்ட் உள்ளிட்ட பல்கலைக்கழகத்தில் போராடும் மாணவர்களை கலைக்கும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதில் மாணவர்களுக்கும் காவலர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதால் பரபரப்பு நிலவுகின்றது. பாலஸ்தீன ஆதரவு மாணவர்களை காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர்.
மகனின் பேச்சு என்னை இஸ்ரேலிய அரசிற்கு எதிராக தூண்டியுள்ளது, பயண கைதியின் தந்தை கருத்து என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பயங்கரவாத குழு நேற்று வெளியிட்ட ஒரு பிரச்சார வீடியோவில் தோன்றிய கமாஸ் பணைய கைதியான கெர்ஸ் கோல்பர்க் போலின் தந்தை ஜான் போலின் தனது மகனின் வீடியோ அவருக்கும் அவரது மனைவி ரேச்சல் கோல்பெர்க்கிற்கும் இஸ்ரேலிய அரசிற்கு எதிராக போராட இன்னும் அதிக உந்துதலை கொடுத்ததாக கூறுகின்றார். அவர் சொன்னதை யார் எழுதினார் என்பது தெளிவாக தெரியவில்லை என்று போலின் கூறுகின்றார். கெர்ஷ் தனது சிறைப்பிடிக்கப்பட்டவர்களால் எழுதப்பட்டு ஸ்கிரிப்டிலிருந்து படிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் ஒப்புக்கொள்கின்றார். நான் கவனம் செலுத்தும் பகுதி கடைசி பகுதி. அவர் அதை ஒரு பக்கத்திலிருந்து படித்தாலும் அவர் என்னுடனும் ரேச்சலுடனும் எங்கள் மகள்கள் லிபி மற்றும் ஆர்லியுடனும் நேரடியாக பேசினார். ஏறக்குறைய மூன்று நிமிட நீளமுள்ள வீடியோவின் முடிவில் கெர்ஷ் தனது குடும்பத்தினருடன் உரையாற்றினார். நான் விரைவில் வீடு திரும்புவதற்காக நீங்கள் எல்லாவற்றையும் செய்தீர்கள் என்று தனக்கு தெரியும் என்றும் கூறி தனக்காக வலுவாக இருக்கவும் தொடர்ந்து போராடவும் எங்களை கேட்டுக் கொண்டுள்ளார். நாங்கள் இருநூறு நாட்களாக கெர்ஷை வீட்டிற்கு அழைத்து வர போராடி வருகின்றோம். நேற்றுக்கு பிறகு நாங்கள் இன்னும் வலுவாக உணர்கின்றோம் என்று போலின் மேலும் கூறுகின்றார். நாங்கள் அழுதோம், நானும் என் மனைவியும் உட்கார்ந்து வீடியோவை பார்த்து அழுதோம் என்று போலின் கூறுகின்றார். அந்த வீடியோவை இருபது முறைக்கு மேல் பார்த்தேன். அதில் பல உணர்ச்சிகள் இருந்தன. ஆனால் மையத்தில் இருநூறு நாட்களில் முதல் முறையாக நாங்கள் அவரை பார்த்தோம், அவரை கேட்டோம் என்று தெரிவித்துள்ளார். இஸ்கந்தர் கே ஏவுகணை கொண்டு ரஷ்யா தாக்குதல், ஆறு பேருக்கு பலத்த காயம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வியாழக்கிழமை உக்ரைனின் மத்திய செர்காசி பிராந்தியத்தில் ரஷ்ய ஏவுகணை முக்கியமான உள்கட்டமைப்பை சேதப்படுத்தியதென்று மேலும் ஆறு பேர் காயமடைந்தனர் என்றும் பிராந்திய ஆளுநர் தெரிவித்தார். இந்த தாக்குதல் இஸ்மிலா நகரில் பொதுமக்கள் மற்றும் ரயில்வே உள்கட்டமைப்பை சேதப்படுத்தியதென்று உக்ரைனிய விமானப்படை செய்தி தொடர்பாளர் இல்லியா ஜெஃப்லாஃப் ஒரு தொலைக்காட்சி ஒளிபரப்பில் தெரிவித்தார். ஆரம்ப தகவலின் அடிப்படையில் இஸ்கந்தர் கே ஏவுகணை தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதென்று தெரியவந்துள்ளது. உக்ரைனின் வான் பாதுகாப்பு இந்த வான்வழி இலக்கை சுட்டு வீழ்த்தியது. அந்த இடத்தில் அவசர சேவைகள் செய்யப்பட்டு வருவதாக அவர் கூறினார். உக்ரைனின் தேசிய ரயில்வே உக்சலிட்சிட்னியா டெலிகிராமில் அறிவித்தபடி ரஷ்ய படைகள் முன்பு டினிப்போ பிராந்தியத்தில் ஏப்ரல் பத்தொன்பது தாக்குதலில் ரயில்வே உள்கட்டமைப்பை சேதப்படுத்தியுள்ளன. வீடு திரும்பும் பாலஸ்தீனியர்களை கொடூரமாக கொன்று குவிக்கும் இஸ்ரேல் என்கிறதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மத்திய காசாவில் இஸ்ரேலிய செல் தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் அவர்களின் உடல்கள் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டன என வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவிற்கு செல்ல முயன்ற போது அவர்கள் கொல்லப்பட்டதாக குடும்ப உறுப்பினர்கள் அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தனர். அங்கு இஸ்ரேலின் ராணுவம் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை தடுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். முன்னதாக தெற்கு நகரமான ட்ரபா மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீனிய மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்தனர். இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட நாற்பத்தி மூன்று பேரின் உடல்கள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உள்ளூர் மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் காயமடைந்து அறுபத்தி நான்கு பேரையும் மருத்துவமனைகள் பெற்றன என்று காசாவின் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. மேலும் நாசர் மருத்துவமனையில் வெகுஜன கல்லறைகளில் கண்டெடுக்கப்பட்ட சில உடல்கள் குழந்தைகளுக்கு சொந்தமானவை என்று பாலஸ்தீன சிவில் பாதுகாப்பு உறுப்பினர் முகமது முகியர் கூறினார். அவர்களின் பல எச்சங்களின் புகைப்பட மற்றும் வீடியோ ஆதாரங்களை வழங்கினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.